ஹலோ அம்மு, உங்க ஊரில் பொங்கல் திருவிழா கோயில்ல சாப்பாடு சொன்னீங்களே, பொங்கல் திருவிழாவா? பொங்கல் திருவிழா இல்ல, அது வந்து கோயிலு கூட முடிஞ்சிச்சு. அது நேத்து நைட்டும் என்ன இப்படி காலத்தோட முடிஞ்சிட்டு. நேத்து கோயில்ல சோறு வச்சவ சாப்பிட்டோம். நேற்று நைட் இல்லை, நேற்று மத்தியானம் சாப்பிட்டாச்சு. கோயில் கூட முடிஞ்சு. ஆனால் இப்போ வந்து ரேடியோ ஓடிட்டு ஓடிச்சு போச்சா. அது இந்த தள்ளிட்டு சாய்பாபா வண்டியில வச்சு கொண்டு வருவாங்களா, பாட்டு போட்டுட்டே வந்திருக்காங்க. இப்போ எங்க வீட்டை தாண்டி போயிட்டாங்க. ஆனா இப்பவும் எங்கேயோ ரேடியோ ஓடும், எங்க ஓடுன்னு தான் தெரியல. பாட்டு கேக்குதா ராஜா? முத்துக்குமார் உனக்கு பாட்டு கேக்குதா? வெளியே போனாலே சாமி பாட்டா, வீட்டுக்கே இருந்தாலுமே எனக்கு கேட்டுட்டு இருக்கு. போயிட்டு வரேன், ஒரு மூதேவி பயலுக்கு போன் அடிச்சிட்டு வாரேன். ஓ அப்படியா? ஓகே ஓகே ராஜா, பாய். ஓகே பாய் அம்மு, நான் காலை சாப்பாடு வாங்க போகணும், போயிட்டு வரேன். சாப்பாடு வாங்க போறியா? வீட்டுல சமைக்கலையா? பாடல் கேட்கவில்லை. ஓகே ராஜா. பாட்டு எனக்கு கேட்கல. ஓகே முத்துக்குமார், உனக்கும் கேட்கலையா? அப்போ ஓகே. எங்கிட்டெல்லாம் போக வேண்டியிருக்கு பாத்தியா? ஏதாச்சும் ஒரு ரூமுக்குள்ள வந்து கதவெல்லாம் சாத்திக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. முத்துக்குமார் சித்தப்பா பாய் பாய் அப்படிங்கிறாங்க. முத்துக்குமார் வாழ்த்துக்கள் முத்துக்குமார், உனக்கு லைவ்ல ஒரு பையன் கிடைச்சிருக்கான் பாத்தியா? உனக்கு பொண்ணுக்கு ரெண்டு இந்த ஒரு அண்ணா கிடைச்சிருக்காங்க. அது சின்ன அண்ணா இல்ல, ரொம்ப பெரிய அண்ணா. முத்துக்குமாரு.
அடுத்த வாட்டி பாட்டு கேட்டா பக்கத்து ஊருக்கு பஸ் ஏறி போங்க. அங்க இந்த பாட்டு சத்தம் கேட்காது. ஆனா எங்க ஊரு தான் கொஞ்சம் ஓவர் முத்துக்குமாரு. நான் சொன்னேன்ல உன்கிட்ட, எங்க ஊரு கொஞ்சம் பெரிய ஊர் பாத்துக்க. இங்க வந்து நிறைய குடும்பங்கள் இருக்குவா. என்ன ஆகும்னாக்கி எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டு மூணு குடும்ப கோயில் இருக்கும் பாத்துக்க. அது என்னன்னா, ரேடியோய போட்டாக்கி இங்கன கொண்டு பாக்ஸ கட்டிடுவானுங்க. அத இதாவது கொஞ்சம் பரவாயில்ல, இந்த குடும்ப கோயில்ல கொஞ்சம் தள்ளி பாக்ஸ் கட்டி இருக்கு. ரூம்ல இருந்தாக்கி லைவ் பேசலாம். நான் எங்க பேச முடியாதோன்னு நினைச்சேன். ரூம்ல இருக்கணுமா, வந்துகிட்டு ஃபேனை போட்டு விட்டுறணும். அப்போ அந்த ஃபேனு கொஞ்சம் குடு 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 குடுன்னு சவுண்டு கேட்குமா, நம்ம பேசுற சவுண்டு இதெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் பாட்டு சத்தம் கேட்குது. சில கோயில்ல பாக்ஸ் வந்து எங்க வீட்டு முன்ன ஒரு போஸ்டர் இருக்கு பாத்தியா, அதுல கட்டி விடுவானுங்க. அது எந்த ரூமுக்குள்ள போய் இருந்து பேசினாலும் பேசவே முடியாது. அப்ப என்ன பண்ண முடியும்? லைவும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. சும்மா இருக்க வேண்டியதான். ஊமை படம் ஒரு நாளைக்கு பாத்துடலாம். சரி, நம்ம தங்கச்சி, நம்ம அக்கா, நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லி மூஞ்சிய பார்ப்போம்னு கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க. அப்புறம் ஓடிடுவாங்க. பேசினா தானே இருப்பாங்க.